அழிக்கப்பட்டன என்ற ஒரு தகவல் வெளிவந்து அந்த தகவல் குறித்து செய்தி வெளியிட்டிருந்தோம். ஆனால் இந்திய ராணுவம் அது தொடர்பாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் வெளியிடவில்லை என்ற தகவலையும் குறிப்பிட்டிருந்தோம். தற்போது தங்கள் முகாம் மீது இந்திய ராணுவம் ட்ரோன்களை வீசி தாக்குதல் நடத்தியது என உல்ஃபா பயங்கரவாத அமைப்பான உல்ஃபா ஐ அந்த தகவலை கூறியிருந்தது. அதே போன்று என்எஸ்சிஎன் கே அமைப்பும் அந்த தகவலை கூறியிருந்தது. ஆனால் தற்போது இந்த பயங்கரவாத அமைப்புகள் தெரிவித்த தகவலுக்கும் இந்திய ராணுவம் மறுப்பு தெரிவித்திருக்கிறது. அப்படி ஒரு தாக்குதல் நடந்ததாக எங்களுக்கு எந்த தகவலும் இல்லை என இந்திய ராணுவம் அதிகாரப்பூர்வமாக மறுத்திருக்கிறது என்றுதான் தற்போது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் நமக்கு கிடைத்திருக்கிறது. அது என்றால் லெப்டினன்ட் ஜெனரல் மகேந்திர ராவத் அவர் பிஆர்ஓ செய்தி தொடர்பாளராக இருக்கிறார், டிஃபென்ஸ் ராணுவ செய்தி தொடர்பாளர், கவுஹாத்தியில், அசாமின் அசாம் தலைநகரான கவுஹாத்தியில் ராணுவ செய்தி தொடர்பாக P R O defence Mahendra Rawat, lieutenant colonel Mahendra Rawat I A N S செய்தி நிறுவனத்துக்கு அளித்த பேட்டியிலே there are no inputs on this என்ற வகையில் மிக தெளிவாக தெரிவித்திருக்கிறார். அவர்.